வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, எத்தனையோ நல்ல இதயங்கள் MKR அன்பாலயம் கட்டுமணிக்காக அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய இடம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா வேதியரேந்தல் கிராமத்தில் இருக்கோம். பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் N.சங்கர் துபாயில் இருக்கார். சங்கரனோட அப்பா அவர் நல்லதம்பி, சங்கரனோட பையன் இவர். அங்கிருந்து ரூபாய் 20,201 நமக்கு கொடுத்துருக்காங்க. 20,201 கொடுத்த ஐயா நல்லதம்பி வி நல்லதம்பி அவருக்கும் அவரோட மகன் துபாயில் இருக்கக்கூடிய அண்ணன் N.சங்கர் அவர்களுக்கும் மற்றும் வேதியரேந்தல் யாதவர் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் கிராம பெரியவர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் இது வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஊர்களில். அதனால நம்ம இங்கே வர சொன்னதுனால வேதியரேந்தல் இப்போ இருக்கக்கூடிய ஆலயம் ஸ்ரீ பாமா ருக்மணி வேணுகோபால கிருஷ்ணர் கோவிலில் நம்ம இருக்கோம். ஏன்னா ஆபத்தாண்டவன் கண்ணபெருமான் உண்மையிலேயே ஆபத்துக்கு வந்து உடனே உதவி செய்வாராம். அந்த வகையில் இப்போ இந்த வேதியரேந்தல் கிராம பொதுமக்கள் அவங்க ஆதரவோடு அன்னை சங்கர் அன்னை துபாயிலிருந்து ஆமாம் அனுப்பி விட்டாங்க. அவருடைய அப்பா நல்ல தம்பி, இந்த தம்பி மற்ற இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இப்போ இந்த ஆலயம் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆலயம், வேணுகோபால கிருஷ்ணர் திருக்கோயில், ஸ்ரீ பாமா ருக்மணி வேணுகோபால கிருஷ்ணர் கோயில் நம்ம நிற்கிறோம். எல்லா வல்ல கண்ணனுடைய அருள் எல்லாத்தையும் கிடக்கணும். தொடர்ந்து அன்பு உறவுகளை இந்த வீடியோ பார்த்தவொடனே நிறையா ஷேர் பண்ணுங்க. எத்தனையோ தமிழ் உறவுகள் தொடர்ந்து நம்ம உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த உதவி வந்து எத்தனையோ கஷ்டப்படக்கூடிய மக்களை வாழ வைக்க போகுது. எத்தனையோ முதியோர்கள் இன்று நம்ம அன்பாலயம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த கட்டிட வேலை முடிகிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட அந்த பகுதியில் 65 முதியோர்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ம முதியோர்களுக்கு வந்து, ஏன்னா இப்படி இளவட்ட பயல் இருக்கும்போது அவங்க எங்கேயாவது வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றிடுவாங்க, சாப்பிட்டுக்குருவாங்க, தன்னுடைய குழந்தை மனைவியெல்லாம் காப்பாற்றிடுவாங்க. ஆனால் வயதான காலத்தில் இப்போ அப்பு இருக்காரு. அப்பு மயங்க அண்ணன் சங்கர அண்ணன் வந்து இந்த சங்கர அண்ணன் மாதிரி நல்ல குணம் பிடிச்சவங்க பெத்ததாய் தகப்பனை நல்லா வச்சுருப்பாங்க. ஆனால் நான் பிறந்த நாட்டில் எத்தனையோ பேர் தாய் தகப்பன் வயசான காலத்தில் அவங்கள யாரோ வெளிநபர்கள் மாதிரி பார்க்குற காலம் இந்த காலத்தில் இருக்குது. அதனால தான் முதியோரில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும்னு இந்த MKR அன்பாலயம் கட்டுமணியை நான் ஆரம்பித்தேன். இது மிகப்பெரிய அளவில் இது வேலை நடந்து முடியும். அது காரணம் ஒவ்வொரு ஊர் மக்களும் இந்த வேதியரேந்தல் கிராம பொதுமக்கள் மாதிரி, அண்ணன் சங்கர் மாதிரி, வி நல்லதம்பி ஐயா மாதிரி நிறைய ஊர்களில் ஆதரவு தர்றீங்க. அது காரணம் எல்லா ஊர்லேயும் நிறைய நல்லவங்க இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் நான் தரேன் நீ தரேன் நிறையா பேர் பேர் சொல்லாத அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. கட்டட பணி நல்லா போய்கிட்டு இருக்கு. விரைவிலே அது தை மாதம் கண்டிப்பாக நிறைய தமிழ் உறவுகள் ஒத்துழைப்போடு முன்னிலையிலையும் அனைத்து தமிழர்கள் வரணும். மிக பிரம்மாண்டமாக இந்த MKR அன்பாலயத்தை நம்ம திறக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க அருமை உறவுகளே. இந்த உதவி செய்த என் சங்கர் அண்ணன் துபாயில் இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த வேதிய இந்த கிராமத்தை சேர்ந்த நல்லதம்பி ஐயா அவர் குடும்பத்தார்களுக்கும் யாதவர் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐயா ரூபா ஆமாம், இவர் கையில் கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. இவர் பேர் என்ன தம்பி?
எஸ் S.
Yes, yes.
எஸ்ஆ?
ஆ, இந்தா கொடுப்பா, வாங்கி கொடுடா.
எஸ், கொடுப்பு வாங்கி கொடு.
நன்றி ஐயா கொடு. நன்றி. ஆ.
நன்றி தமிழ் உறவுகளே, வணக்கம்.
இங்கே வர்ற திருமாண்டி.